நோக்கி கொத்தமல்லி சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துருக்கோம். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதில் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டு அது வெள்ளையாக வந்ததும் உளுந்தம்பருப்பை போட்டு செவக்க வறுக்கணும். ரொம்ப சிம்மிலே வச்சுக்கணும். கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா கழுகி வச்சுருந்தேன், பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டாச்சு. அதை கிண்டிட்டு தேங்காய் பூ போடணும். தேங்காய் போட்டு செவக்க வறுத்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த துவையலுக்கு புளி கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கணும். நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டிருக்கேன். போட்டு உப்பும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணும். முதல்ல தண்ணி ஊற்றாம அரைக்கணும். ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை அரைச்சதும் ஒரு வாணலி எடுத்துக்கலாம். அதில் கடுகு பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதையே அதிலேயே சட்னியும் போட்டு அரைச்சி வச்ச சட்னியும் போட்டு கிண்டுனோன்னா சுவையான சட்னி ரெடி.